டிடிவி தினகரன் அம்மா கட்சி இணையணும் என்பதுதான் என் நோக்கம் சொல்லிட்டு வேற ஒரு கட்சி அமமுக அதனுடைய தலைவராக இருக்கிறார். ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் நான் வந்து அம்மாவால் 2 முறை முதலமைச்சராக உட்கார வைக்கப்பட்டேன் என்று சொல்லி அவரு அனைத்து இந்திய அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழு என்ற பெயர்ல அவர் இருக்கார். இப்படி சூழல்ல அனைத்து இந்திய அதிமுக அதிகாரபூர்வமாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இன்று இருக்கக்கூடியவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொன்னா நம்ம கட்சிக்கு உள்ளுக்கு மாநில அமைப்பு செயலாளர்கள் இருந்து மாநில பொதுச் செயலாளர்கள் எல்லாரையும் தேர்தலுக்காக ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாங்களா அப்படின்னு குழம்பி போயிடுவாங்க.
ம்.
ஏன்னா அதிமுகவுக்கு எதிரான போட்டியாளர் தமிழ்நாட்டுல யாரு? திமுக.
திமுக. எஸ்.
அந்த திமுக ஆட்சியில இருக்கு. அப்போ அவர்களால் வந்து விரும்புற செய்திகளை விரும்புற பாணியில பரப்பிட முடியும்.
ம்.
அப்போ ஒருங்கிணைக்கணுங்கிறத வந்து அவர்கள் வந்து பரப்பினால் அதிமுக உள்ள உள்ளவங்க யாரை போய் ஒருங்கிணைக்க, எங்களுக்குள்ளதானே ஒருங்கிணைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால இந்த ஒருங்கிணைக்கணுங்கிற வார்த்தை, கட்சியை ஒருங்கிணைக்கணும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரான தளபதி மு க ஸ்டாலின்.
ம்.